வாழ்வோம் வாழி. ஏன்னா உணவு வாங்கி சாப்பிடுறது இல்ல, பொதுவாக எல்லாத்துட்டையும் வாங்கி சாப்பிடக்கூடாது, அது வேற. பொதுவாக சொல்லுவாங்க. இப்ப எம்ஜிஆர் எல்லாம் எங்கேயாவது சாப்பிடணும்னா கூட ஆள் கூட்டு போவார். நீங்க சாப்பாடுலாம் ரெடி பண்ணிருந்தீங்கன்னா அவன் உள்ள போய் முதல்ல சாப்பிடுவாங்க. இது அரசர்கள் ஒருத்தர்கள் வச்சிருக்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஒண்ணும் ஆகல ஓகேன்னு சொன்னாதான் அப்புறம் இவங்க பரிமாற ஒரு ஸ்டேட்ல ஃபுல்லா நடிகரா இருக்கும்போது அர்த்தம் பண்ணி உணவுங்கிறது பாத்தீங்கன்னா, அதனால நான் பொதுவா சொல்றது, பிடிக்கலைன்னாலும் பரவாயில்ல, நீ குடுக்கலைன்னாலும் பரவாயில்ல, உணவுல தப்பு பண்ணவே கூடாது. பெரிய பாவம். அதுக்கு நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்து எப்படி அனுபவிக்க போறீங்கன்னா கதையே சொல்ல முடியாது. முடிஞ்சா கொடுங்க, நான் தான் சொல்லுவேன். ஒருவர் ஒருவருக்கு உதவுவதில்லை. எந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லாத இடம் எதுன்னு சொன்னா இந்த உணவு தான். பசிக்கு உதவுதல் சொல்லியிருப்பேன் இல்லையா? பசிக்கு உதவுதல மட்டும் நீங்க வந்து யோசிக்காதீங்க. அது யாராக இருந்தாலும் எதிரியே இருந்தாலும் சரி. அதுனா கொல்ல வந்திருக்கான் அரசன், அடுத்த நாட்டு அரசன் சாமியார் வேஷம் போட்டு வந்திருக்கான். தேவதத்தன் சொல்லிட்டு ஒரு அந்த நாயன்மார் கதையில அது ஒரு கதை. முத்தத்தன் முத்தத்தன் வேணும். அவனை கொல்றதுக்காக வீட்டுல வந்து பூஜை பண்றேன்னு சொல்லி உட்கார்ந்து விட்டு நாள் பார்த்துட்டு இருக்கான். அரசனும் அவனுக்கு உதவிட்டு அவன் காலில் விழுந்து வணங்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு நாள் கூட அவனை கைது பண்ணவும் இல்லை, அவனுக்கு உணவு கொடுக்கறதுல தப்பு பண்ணவும் இல்லை, அவனுக்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்து. அதே ஒரு நாள் அந்த முடிவு வர நேரத்துல ஆசீர்வாதம் வாங்கும்போது அவன் புரிஞ்சு வாங்கும்போது அப்ப கூட அரசன் தட்டி காவலாளி எல்லாம் நிக்கிறாங்க. அவனை கைது பண்ணுன்னு சொல்லல, அவனை ஊருக்கு அனுப்பி வைங்க. இல்ல பண்புங்கிறது பெரிய சாவுங்கிறது எல்லாருக்கும் உறுதிங்க. சாவுக்காக அடுத்தவனை அடிக்கிறது கொல்றது பெரிய தப்பு. சாவுல இருந்து யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. அது வர நேரத்துல வரட்டும், எப்படி வேணாலும் சொல்றாங்க, ஏற்றுக்கணும். இப்படித்தான் அப்படிதான் உங்களுக்கு தெரியாது. ஆனா சாவுக்காக அடுத்த மனிதர்களோடு நீங்க சண்டை போடாதீங்க. என்னை கொன்னுருவான், அதனால அவனை கொன்னுட்டேன், மிக தப்பான ஒரு. நீ மட்டும் எத்தனை ஆயிரம் காலம் வாழ முடியும்? நீ இருக்கிறதே சதையும் எலும்பும் தசை ஆஹ் ரத்தத்தோட இருக்கிற ஒண்ணும் பெரிய கண்டென்ட் கிடையாது உங்ககிட்ட. உன் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இல்லையா, கொஞ்சம் நகத்தை வச்சு கண்ணத்தை ஒரு புட்டு ஊத்தி கிளீன்னா சதை அப்படியே வந்துடும். அப்படியே ஒரு கத்தியை வச்சு கையில அப்படி இழுத்து அந்த தோலை பிச்சு ரத்தத்தை இது பண்ணி விட்டு ரெண்டு நாள் அப்படி விட்டேன்னா புண்ணாயிரும்.
இதுலதான் நம்ம வாழணும். யோசிச்சு பாருங்க, இது உண்மை தெரியாததுதான். நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நிரந்தரமானவர்கள், நம்மளை யாரும் அழிக்க முடியாது. நெஞ்ச தட்டில சொல்றான், என்னை யாரும் அழிக்க முடியாது. குப்பை. யோசிச்சு பாருங்க, அறிவே இல்லை. முதல்ல இந்த அறிவை அடையணும். இதுதான் ஞான அறிவு. அழிவு என்பது அழிக்க முடியாத ஒண்ணு. அது யாரும் அழிவு அழிக்க முடியாது. அது நேரத்துல அது வேலையை செய்து போயிட்டே இருக்கும். ஒன்ன பாதுகாக்கலனாலும் அதுவும் முடியாது. நான் என்னை காப்பாத்திடுவேன். நிறைய அரசர்கள் எல்லாம் சாகுறாங்க, அவ்வளவு படை பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அவங்க காப்பாத்திருக்கலாம்ல, எப்படி செத்தாங்க? வெளியிருந்து வராண்டா, உள்ள வரக்கூடிய நோயை அவங்க அழிக்க முடியாது. நிறைய பேருக்கு ஹார்ட் டிசீஸ், அப்புறம் ஏதாவது உள்ள இன்னர் பார்ட்ஸ்ல கம்ப்ளைண்ட்ஸ் இல்லையா, புற்று நோய்கள் வருது, பிளட் கிளாட் ஆகுதுங்கிறான், என்னெல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த பாடி எப்படிப்பட்ட பாடியா இருக்கிறது? அதுக்குதான் என்ன வரையறுத்தார்கள்னு சொன்னா, கூட்டு வாழ்க்கை வேண்டும். நீங்க வெளியில போயிட்டு வாரீங்க, அந்த காலத்துல இப்ப அப்படிலாம் இல்ல, அந்த பண்பாட்டை மாறி போச்சு. முன்னாடி வெளியில போயிட்டு வந்த உடனே வீட்டுல மனைவி ஒண்ணும் கேட்க மாட்டா, நேர போய் ஒரு செம்பு தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்கறதாக வரலாறு. வீடா அப்படிதான் இருக்கும், சுத்திக்கிட்டு முட்டா இருக்கும். வெளியே வந்த உடனே திண்ணையில உட்காருவாரு, இந்த அம்மா தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்கும், குடிச்சுக்கிட்டு பேசிட்டு அப்புறம் தான் உள்ள வருவான். இப்ப இன்னைக்கு சீரியல் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க சீரியஸா. இவனே வந்து தண்ணி அவங்க பிள்ளைகள் இருக்கு எடுத்துங்கன்னு சொல்லிட்டே இருக்கும். லைஃப் ஸ்டைல் மாறிட்டு சில நேரத்துல ஒரு கோவம் வந்துடும், இதுக்கான உன்னை கெட்டி கொண்டு இங்க வச்சிருக்கேன்னு எரிச்சிருவான். எத்தனை நாள் சொல்றேன் எங்க அப்பா வீட்டுல கொண்டு விடுங்கன்னு. உட்கார வச்சுட்டு உட்கார வச்சுட்டு கதை பேசுங்க. இனிமேல் இப்படி பேசுனீங்கன்னு வச்சுக்கலேன், உங்களை உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இல்ல, குடும்ப வாழ்க்கை இப்ப எப்படியாய் குலைஞ்சு போச்சு. ஆனா அந்த கட்டமைப்பு வைத்தது இருக்குன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் கஷ்டம் வராம இருக்கிறது தான். ஒரு குழந்தையை வந்து அவன் தானா நடக்கிறது வரை அவன் நம்ம சரி பண்ண, தானா நடக்கிறது வரை சரி பண்ணி ஆகணும். அப்ப அவனுக்கு என்ன வேணும்? பாதுகாப்பு வேணும், பயிற்சி சொல்லி கொடுக்க வேணும் இல்லையா? அப்ப அந்த வீட்டுல பாட்டி, மாமா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்கும்போது ஒவ்வொரு ஆள்கள்ட்ட பேசி பழகி எப்படி வருவாங்க? அந்த வாழ்க்கை நிலையே மாறும். அந்த பையன் வீட்டை விட்டு வெளியில வந்து ஸ்கூல் போகும்போதுதான் இங்க ஒரு உறவையெல்லாம் கத்துருப்பான். சில இடங்கள்ல பாட்டிகிட்டே தான் போய் கேட்பாங்க, சில இடத்துல சித்தி இருப்பாங்க. அவ தூக்கி பையனை வச்சுக்கிட்டு அம்மா கூட அவளை கொஞ்ச மாட்டா. இந்த சித்தி அந்த பிள்ளையை தூக்கி வச்சு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கும்போது சித்தியே அம்மாவா தெரியும்.
ஏன் இந்த கூட்டமைப்புன்னு சொன்னா நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. எல்லாம் நான் பார்த்துப்பேன்னு சொல்ல முடியாது. பாத்தீங்கன்னா ஒரு மூணு வயசு வரை இவன் ஆயிட்டே போனா கூட கழுவி சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. நானே என்ன சுத்தப்படுத்த எப்போ விவரம் வந்த பிறகுதான். அப்ப அதுக்கு முன்னாடி வரை நாரி போயிட மாட்டான். படுக்கையிலேயே கிடந்துக்கிட்டு பீச்சி அடிக்கிற பொழுது அதை அசிங்கம்னு பார்க்காம இல்ல அந்த தாய் சாப்பிட்டு இருப்பா தட்டு. எனக்கு அதெல்லாம் நினைச்சு பார்த்தா இந்த மனித மனங்களை எப்படி பக்குவப்படுத்தி வச்சிருக்காங்க. டெரிபிள். பையனை பக்கத்துல வச்சு அவன் விளையாடிக்கிட்டே இருப்பான் பொம்மையை வச்சு. இந்த அம்மா தட்டுல சாதத்தை போட்டு உருட்டி உருட்டி பையனையும் பார்த்து தின்னுக்கிட்டே இருக்குது. படான்னு அவங்களுக்கு பீச்சி அடிக்குது பையனுக்கு. கேக்கு சவுண்டு கேக்குது பார்த்தா அவ்வளவும் சுத்தி நேஸ்டியா இருக்குது. உடனே அந்த சாப்பாடு அப்படி வச்சுட்டு கையை போய் கழுவிட்டு ஆஹ் அந்த பையனை எடுத்து கொண்டு போய் பாத்ரூம்ல நல்லா கழுவி எடுத்து அப்புறம் பவுடர் எல்லாம் போட்டு ஜட்டி போட்டு எல்லாம் பண்ணி உட்கார வச்சு அந்த துணியெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சாப்பாடுல கையை போட்டு பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாராவது கொஞ்சம் அப்பவே சாப்பாடு போட்டு போயிடுவான் இல்ல, அந்த அசிங்கம் தெரியல, அக்கறை இருந்தது. அதான் தான். அந்த மாதிரி யாரு செய்தாலும் அந்த தாய் தான். அதனாலதான் தாரத்தை தாயின்னு சொல்ல காரணம் இந்த இடத்துலதான். தாரமும் இறங்கிடுவாங்க சில நேரங்கள்ல, கூச்சப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. ஏன்னா இது நமக்கு உரிய உடம்புன்னு நினைப்பாங்க. தாய் எப்படி வந்து இது ஏன் உடம்புன்னு நினைக்கிறாங்களோ அதே போல தாரமும் புருஷனை தன் உடம்புன்னு நினைப்பாங்க. அப்ப அந்த ஒட்டுதல் வரணும்னா சேர்ந்து வாழ்ந்தா தானே முடியும் இல்லையா? மனைவி வந்து சிங்கப்பூர்ல வச்சிருக்கேன், புருஷன் வந்து கோலாலம்பூர்ல இருக்கிறான்னா போன்ல கேட்பாங்க, சாப்பிட்டீங்களா? ஆஹ் சாப்பிட்ட சாப்பிட்டு. நீ எங்க இருக்க? நான் ஹோட்டல்ல இருக்கேன் பாவா. ஹோட்டல்ல நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா. இதுதான் குடும்பம். அப்ப எப்படி இருக்கும்? ஒரு வயிற்றுவலின்னா கூட சொல்ல முடியாது.